Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் அருகில் தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இது ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குதுங்க. போர் வந்து ஒரு ஏழ்நூறு அடிங்க. அது இல்லாமல் இவங்க வந்து ஸ்டோரேஜுக்கு வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு ஒரு குட்டை வெட்டி அதில் போட்டு வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி அதுலேருந்து எடுத்து விட்றாங்க வயலுக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் சோளம் போட்டிருக்காங்க, சுற்றிலும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து தார் ரோடுங்க, சைடில் வந்து மண் ரோடு. பாருங்க, ஒரு மாட்டு செட்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு வீடு இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு போதுமான அளவு தண்ணி இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வாழப்பாடி அருகாமையில் இருந்தால் க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அவங்களுக்காக இந்த இடம் எடுத்துருக்குங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், அந்த முன்னாடி வயல் எல்லாமே சோளம் போட்டிருக்காங்க. அந்த தென்னை மரம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு, தார் ரோடு. இது வந்து சைடில் பார்த்திங்கன்னா மண் ரோடு. பாருங்கள், எல்லாமே செம்மண் நிலம் தாங்க. சைட்லேயும் அந்த ரோடு போகுது, மண் ரோடு. பாருங்கள், எல்லாமே செம்மண் நிலம் தாங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். நிறைய பேர் வாழப்பாடி அருகாமையில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். என்னுடைய விலையை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், எல்லாமே செம்மண் தான். இந்த மண்ணில் எல்லாமே நல்லா வளரும். ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இடத்த வந்து காமிக்கிறோம். இது வாழப்பாடிக்கு மிக அருகாமையிலே இருக்குது. வாழப்பாடியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. மெயின் ரோடுக்கு இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் பஸ் போகிற ரோடு. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நாங்களே இந்த இடத்த வந்து உங்களுக்கு விற்பனை பேசி உங்களுக்கு இந்த இடத்த ஃபைனல் பண்ணித்தரோம். பாருங்கள், நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெல் எல்லாம் கரும்பு இதெல்லாம் போட்ட இடம் தான். பாருங்கள், அந்த வாட்டர் ஸ்டோரேஜு பாலித்தீன் கவரில் போட்டு அதில் வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதிலேருந்து இந்த வயலுக்கு எல்லாமே வாட்டரை வந்து சப்ளை பண்ணுறாங்க. கீழே வேறு ரெண்டு மூணு வயல் இருக்குது. இந்த இடத்த வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து தார் ரோடு, இந்தாண்ட சைடில் வந்து மண் ரோடு.
மண் அருமையான மண். ஒரு மாட்டுக்கொட்டா செட்டு இருக்குது. ஆடு இது மாடு எல்லாம் வச்சுருக்காங்க. இந்தாண்ட வீடு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.